எத்தனை தடவை பூஜை பண்றாங்க?
ஆறு கால பூஜை.
அவங்களோட கூடல் தான் செய்யறாங்க. 6 கால பூஜை. இது வந்து பக்தி நிலையில உள்ள ஸ்டேஜஸ். ரெண்டாவது இந்த தொழுகை நேரம், இந்த பூஜை நேரம்லாம் பாத்தீங்கன்னா இயற்கையோடு ஒத்து போகக்கூடிய ஒரு நிலையா இருக்கும். 5 நேரம் தொழுகிறாங்கன்னா அது எந்த நேரம்லாம் பாருங்க. இந்து கோயில்கள்ல 6 கால பூஜை பண்ணக்கூடிய நேரம் கரெக்ட் தான்.
காலை,
இது எல்லாமே எந்த நேரம்னு பாருங்க, இயற்கையில நடக்கக்கூடிய அந்த பிரபஞ்சத்தினுடைய சுழற்சி நேரம் தான்.
காலை.
சூரியன் உதிக்கக்கூடிய நேரம், சூரியன் மறையக்கூடிய நேரம், உச்சி பொழுது, இந்த மாதிரி ஒரு சில அந்த சந்தியா காலங்கள்ல தான் இயற்கையிலேயே இந்த பிரபஞ்சத்திலேயே மாற்றங்கள் நிகழுது. அந்த நேரத்துல நம்ம உடலும் மனமும் மாறும். அந்த நேரத்துல நீ இறைவனை நினை, தவம் பண்ணு. அவர் 5 நேரம் சொன்னாரு. இங்க கோயில்கள்ல 6 கால பூஜைன்னு சொல்லுவாங்க. சித்தர்கள் வந்து சதாகால பூஜையை சொல்லியிருக்காங்க. 5 வேளை 6 வேளையில எப்போதும் இறைவன் கும்பிட்டுட்டு இருக்காரு. இறைவன் வாங்கிட்டு எப்பவும் இருக்காரு, எப்பவும் கும்பிட்டுட்டு இரு. இதுக்கு 5 வேளை மட்டும் ஏன் கும்பிடு? 24 மணி நேரமும் சதா காலமும் இறைவனையே நினைத்திரு, பூஜை பண்ணு, சதாகால பூஜை பண்ணு. அதை விட இது வேறு. ஒவ்வொருத்தர் சொன்னதுக்கும் ஒவ்வொரு அர்த்தம் இருக்கு, ஒவ்வொரு காரண காரியம் இருக்கு. காலையில பிரம்ம முகூர்த்தத்துல எந்திரிச்சு நீங்க தியானம் பண்ணீங்கன்னா நல்லா இருக்கும். எப்படி? நைட்டு முழுவதும் நல்லா தூங்குறோம், பாடி மைண்ட் ரிலாக்ஸ் ஃப்ரெஷ்ஷா இருக்கும். மார்னிங்ல இருப்பீங்க, தவம் பண்ணீங்கன்னா நல்லா இருக்கும். இப்போ இந்த நேரத்துல நிறைய ஸ்ட்ரெஸ் ஆயிருக்கு அப்படி இப்படின்னு சிரமப்பட்டு இருப்போம். இப்போ வந்து மைண்டு கான்சன்ட்ரேஷன் அதிகம் கிடைக்காது. அப்போ ஏர்லி மார்னிங்ல ஃப்ரெஷ்ஷா இருக்கும்போது ஈஸியா அந்த கான்சன்ட்ரேஷன் கிடைக்கும். அதுக்கு தான் அந்த நேரத்தை சொல்லி செலக்ட் பண்ணி வச்சுட்டாங்க. இந்த மாதிரி எல்லாத்துக்கும் காரண காரியம் இருக்கு. தவம் பண்றதுக்கு எந்த நேரமும் பண்ணலாம், எந்த சூழ்நிலையிலையும் பண்ணலாம். எத்தொழிலை செய்தாலும் ஏது அவஸ்தைப்பட்டாலும் முத்தர் மனம் இருக்கும் மோனத்தை. நல்ல நேரம் கெட்ட நேரம்லாம் ஒண்ணும் கிடையாது, நல்லது கெட்டதெல்லாம் ஒண்ணுமே கிடையாது. எந்த நேரமும் நல்ல நேரம் தான். எல்லா நேரமும் இறைவன் இருக்கிறாரு. இறைவன் இந்த கெட்ட நேரத்துல எங்கேயா போயிடுவாரா? ராகு காலத்துல, ராகு காலத்துல இறைவன் இருக்காருல, அவர் எங்கேயா போயிடுவாரா? எல்லா காலத்திலையும் அவர் எங்கும் இருக்கிறார், எப்போதும் இருக்கிறார். உலகத்தையே விட்டுருங்க, நமக்குள்ள இருக்கிறாரு. அவர் இருக்கிறனால நம்ம இருக்கிறோம். அப்ப நமக்குள்ள இருக்கிறாருங்கிறது உறுதி தானே. பண்ணுங்க, தவம் பண்ணுங்க. வெளியில போறதுக்கு தான் குறிப்பிட்ட நேரத்துல கோயில் திறந்திருக்கும், நடை அடைச்சிருவாங்கன்னு சொல்லலாம். நமக்குள்ள எப்பவும் திறந்தானே இருக்காரு. நம்ம போக வேண்டியதுதான் பாக்கி. இறைவன் ரெடியா இருக்கிறாரு உங்களுக்கு அருள் தரதுக்கு. நம்ம தான் போகணும். எப்படா வருவாங்க வருவாங்கன்னு இறைவன் காத்திருக்காரு. நம்ம போகாத குறைதான்.
எதை பத்தியுமே சிந்திக்காதீங்க. இந்த உபதேசப்படி இந்த தவ முறையை மட்டும் செய்துக்கிட்டே இருங்க. இந்த தவத்துல உங்களுக்கு அனுபவம் வர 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 எல்லாமே உங்களுக்கு துலங்கும், நீங்களே புரிஞ்சுக்கலாம். ஃபர்ஸ்ட் இப்பதான் காலேஜ்ல சேர்ந்துருக்கோம், அப்போ முதல்ல ஒண்ணுமே புரியாது இல்லவா? நீங்க பாடம் படிக்க படிக்க ஒவ்வொரு சப்ஜெக்டா வர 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 படிக்க படிக்க உடனே உங்களுக்கு ஒரு ஐடியாஸ் கிடைச்சி போகும் இல்லவா? அப்ப அது படிக்க படிக்க தானே கிடைக்கும். தியரி பிராக்டிக்கல் இறங்க இறங்க ஒன்னா புரிஞ்சுக்கலாம் இல்லவா? பயிற்சி முயற்சி, நீங்க பயிற்சி பண்ணணும், முயற்சி பண்ணணும், அப்பதான் கிடைக்கும். காலையில சேர்றதுக்கு முன்னாலே அது எப்படி இருக்குமோ இப்படி இருக்குமோ கஷ்டமா அப்படியா அப்படின்னு நினைச்சிட்டு இருந்தா இறங்குங்க, படிங்க. படிக்க படிக்க எல்லாம் ஈஸியாயிரும். எத்தனை லட்சம் எத்தனை கோடி பேர் படிக்கிறாங்க, எத்தனை கோடி பேர் பாஸ் பண்றாங்க. கஷ்டமா? ஒண்ணுமே கஷ்டம் இல்லை. நமக்கு தெரியாததுதான் கஷ்டம், தெரிஞ்சா ஈஸி. லெக்சரர் பாடம் எடுத்துறாரு நடத்துறாரு, அவர்கிட்ட போய் கேளுங்க பாடம்லாம் கஷ்டமான்னு. அவர் என்ன சொல்லுவாரு? என்ன சொல்லுவாரு கொஞ்சம் சொல்லி பார்ப்போம். யாருமே கேட்டிருக்க மாட்டோம். லெக்சரர் போய் பாடம் கஷ்டமா இருக்காங்க, ஸ்டூடெண்ட்ஸ் தான் புலம்புவான், லெக்சரர் என்ன சொல்லுவான்? அதான் அவர்கிட்ட கேட்க.
ஒரே ஒரு லெக்சரர் தானாங்க.